எவரெஸ்ட் சிகரத்தை 29வது முறையாகவும் அடைந்து சாதனை படைத்த நேபாள் நாட்டவர். மெக்சிகோவில் பதிவான திடீர் பூகம்பம். தனது நீண்டகால நண்பரை அமைச்சர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கிய புட்டின். பிரித்தானியா ஆபத்தான சகாப்தத்தில் நுழைகிறது, ரிஷி சுனக் எச்சரிக்கை. பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை, போலீஸ் அதிகாரி ஒருவர் பலி. காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை, ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். இந்தோனேசியாவில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, 28 பேர் உயிரிழப்பு. இஸ்ரேலின் கடற்கரை நகர் மீது நள்ளிரவில் காசாவிலிருந்து தாக்குதல். மோடி பாஜக பிரதமர் வேட்பாளர் இல்லை, வெடித்துள்ள சர்ச்சை, அமித்ஷாவின் பதிலடி. காசாவில் கட்டடங்களின் இடிபாடுகளில் 10,000க்கும் மேற்பட்ட உடல்கள். காசாவில் மனிதாபிமானம் போர் நிறுத்தம் தேவை, ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலாக காசா மீது இஸ்ரேல் 7 மாதங்களாக கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த போரில் காசா தரப்பில் இதுவரை சுமார் 35,000க்கும் மேற்பட்டோரை படுகொலை செய்திருக்கின்றது. இதில் 17,000க்கும் மேற்பட்டவர்கள் அப்பாவி சிறு குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே போரை நிறுத்த கோரி ஐநா மற்றும் உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. அதேபோல் வெளிநாடுகளில் உள்ள பலஸ்தீன ஆதரவாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே போரை நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு போர் உபகரணங்களையும் வழங்கி வருகிறது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதனை நிராகரித்து வருகிறார். இந்த நிலையில் காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் உடனடியாக தேவை என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குவைத்தில் நடந்த சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டில் பேசியவர், காசாவில் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்தம் காலத்தின் தேவையாகும். அனைத்து பணைய கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளின் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலங்கள் தேவைப்படும் என்று அன்டோனியோ குட்டரெஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு, 28 பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவின் மேற்கு சுமாத்ரா தீவில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக 28 பேர் பலியாகி இருக்கின்றனர். சுமாத்ரா தீவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பல பகுதிகளில் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது.
மேலும் வெள்ளப்பெருக்குடன் எரிமலை சாம்பல் லாவாவும் பரவி இருக்கிறது. இதனால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவினால் பொதுமக்கள் பலர் வீடுகளை இழந்து தவித்து வருகின்றனர். இதனால் சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கில் இதுவரை 28 பேர் உயிரிழந்ததாகவும் 4 பேர் மாயமாகி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்டவர்களில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படும் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தனது நீண்டகால நண்பரை அமைச்சர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கிய புடின். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்குவை ஜனாதிபதி புடின் பதவி நீக்கம் செய்திருக்கிறார். உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலில் ரஷ்ய துருப்புக்கள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சரும் புடினின் நீண்டகால நண்பருமான செர்ஜி சோய்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக புதிய அரசாங்கத்தில் பாதுகாப்பு அமைச்சராக அன்ரி பொலசோ முன்மொழியப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கிடையில் செர்ஜியை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளராக புடின் நியமித்துள்ளார் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து புடின் மேற்கொண்ட மிக முக்கியமான இராணுவத்தின் மறுசீரமைப்பு இதுவாக பார்க்கப்படுகின்றது. மெக்சிகோவில் பதிவான திடீர் பூகம்பம். வட அமெரிக்க நாடான மெக்சிகோ நாட்டின் சைபஸ் மாகாணத்தில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பூகம்பமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கவுத்தமாலா நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள சைபஸ் மாகாணத்தில் ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவான இந்த பூகம்பத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மக்கள் அச்சமடைந்து தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு போன்ற பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை, போலீஸ் அதிகாரி ஒருவர் பலி. பாகிஸ்தானில் கடந்த சில மாதங்களாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவி வருகிறது. இதனால் பணவீக்கம் ஏற்பட்டு கோதுமை, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் விலை உயர்வை கண்டித்தும் மேல்தட்டு மக்களுக்கு வழங்கும் சலுகைகளை ரத்து செய்ய கோரியும் அரசாங்கத்துக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்திருக்கின்றனர். தகவல் அறிந்து போலீசார் அங்கு விரைந்து சென்று போராட்டத்தை கைவிடும்படி வலியுறுத்தி இருக்கின்றனர். அப்பொழுது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறையில் பொதுமக்கள் தாக்கியதால் போலீஸ் அதிகாரி ஒருவர் பலியாகி இருக்கின்றார். மேலும் 78 போலீசார் உட்பட 100 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து கண்ணீர் புகை குண்டு வீசி போராட்டக்காரர்களை போலீசார் கலைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக அந்த பகுதியில் செல்போன் மற்றும் இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டன. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே பிராந்தியத்தில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையை சமாளிப்பது தொடர்பான அவசர கூட்டத்துக்கு அதிபர் ஆசிப் அலி சர்தாரி அழைப்பு விடுத்துள்ளார்.
இஸ்ரேலின் கடற்கரை நகர் மீது நள்ளிரவில் காசாவிலிருந்து தாக்குதல். இஸ்ரேல் கடற்கரை நகரமான அஸ்கெலோனில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தின் மீது காசா பகுதியிலிருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசாவின் வடக்கு பகுதியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதியில் நள்ளிரவில் நடந்த தாக்குதலில் 3 பேர் காயமுற்றதாக இஸ்ரேலிய செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் சமீப காலமாக இஸ்ரேலின் நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீது தாக்குதல் நடத்துவதை அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேலின் கரீம் சலோன் எல்லைப் பகுதியும் நேற்று தாக்கப்பட்டதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவுக்குள் நிவாரண உதவிகள் கொண்டுவர பயன்படுத்தப்பட்ட இந்த எல்லைப் பகுதி மீது 4 ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் ஒன்றை இஸ்ரேல் அழித்ததாகவும் வாழ்விடமல்லாத இடங்களில் ஏவுகணை விழுந்ததால் பெரிய உயிரிழப்பு ஏற்படவில்லை எனவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசாவில் தெற்கு பகுதியில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹமாஸ் இந்த தாக்குதலை தொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியா ஆபத்தான சகாப்தத்தில் நுழைகிறது, ரிஷி சுனக் எச்சரிக்கை. புலம்பெயர்வு, AI தொழில்நுட்பம் உள்ளிட்ட காரணங்களால் பிரித்தானியா ஆபத்தான சகாப்தத்தில் நுழைகிறது என பிரதமர் ரிஷி சுனக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் பிரித்தானியர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் தங்கள் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட எல்லா அம்சங்களிலும் மாற்றம் காண்பார்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் ரிஷி சுனக் தமது முக்கிய உரையில், தேசம் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை சமாளிக்க ஒரு ஆழ்ந்த அவசர உணர்வை உணர்கிறேன். செயற்கை நுண்ணறிவு, புலம்பெயர்வு மற்றும் சர்வாதிகார நாடுகளின் சவால்கள் காரணமாக பிரித்தானியா ஆபத்தான சகாப்தத்தில் நுழைகிறது. தொழில்நுட்பத்தில் விரைவான முன்னேற்றங்கள், குடியேற்றத்தின் உலகளாவிய உயர்வு மற்றும் சர்வாதிகார அரசுகள் பெருகிய முறையில் ஒன்றிணைந்து செயல்படுவதால் கடந்த 30 விட அடுத்த 5 ஆண்டுகளில் அதிக மாற்றங்கள் ஏற்படும். நான் ஒரு ஆழமான அவசர உணர்வை உணர்கிறேன். அடுத்த சில ஆண்டுகள் நமது நாடு இதுவரை அறிந்திராத மிகவும் ஆபத்தான மற்றும் மாற்றமடையக்கூடியதாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். அதே சமயம் தமது தைரியமான யோசனைகளையும் செயற்கை நுண்ணறிவின் ஆற்றலை எவ்வாறு பயன்படுத்த விரும்புகிறார் என்பதையும் ரிஷி சுனக் கோடிட்டு காட்டியுள்ளார். காசாவில் கட்டடங்களின் இடிபாடுகளில் 10,000 உடல்கள். இஸ்ரேலின் கொடூர தாக்குதலால் காசாவில் தகர்க்கப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளின் கீழ் 10,000க்கும் மேற்பட்ட உடல்கள் உள்ளன என காசாவின் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேல் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் காசாவின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றனர். கடந்த பல மாதங்களாக நாங்கள் மிக சாதாரணமாக இயந்திரங்களை பயன்படுத்தி இடிபாடுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளோம். இதனால் எங்கள் முயற்சியும் நேரமும் வீணாகி உள்ளதாக ஹமாஸின் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் மஹமூத் பசால் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் காசாவின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றனர். இந்த நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டவர்கள் உடல்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடுவார்கள். இடிபாடுகளுக்குள் சிக்குண்டவர்களை மீட்பதற்கு அவசியமான இயந்திரங்களை காசாவுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு ஐநாவும் மனிதாபிமான அமைப்புகளும் ஆதரவளிக்க வேண்டும் என ஹமாஸின் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அல் சிபா மருத்துவமனையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் விலகி 40 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இன்னமும் மருத்துவமனைக்குள் பாரிய மனித புதைகுழிக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் புதைத்த உடல்களை இன்னமும் மீட்டு வருகின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோடி பாஜக பிரதமர் வேட்பாளர் இல்லை, வெடித்துள்ள சர்ச்சை, அமித்ஷாவின் பதிலடி. அமித்ஷாவை பிரதமராக்க பாஜக முயற்சிப்பதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ள நிலையில் அதனை அமித்ஷா மறுத்துள்ளார். பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் மோடியே பிரதமராக தொடர்வார் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளித்துள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் செய்தி நிறுவனத்துக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அமித்ஷா இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் 5 ஆண்டுகளுக்கு மோடியே பிரதமராக தொடர்வார் என்று குறிப்பிட்டுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியதை போன்று பாஜகவில் எந்த விதியும் இல்லை என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக மோடி தொடர்வார் என்பதில் தங்களுக்குள் எந்த குழப்பமும் இல்லை என்றும் அமித்ஷா திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் டெல்லி மதுபான கொள்ளை முறைகேடு வழக்கில் திகார் சிறையிலிருந்து வெளியே வந்த கெஜ்ரிவால், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின், மம்தா உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார், பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார் என்ற கேள்வியை தான் கேட்பதாக கெஜ்ரிவால் குறிப்பிட்டுள்ளார். பாஜகவின் விதிப்படி 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பதவி வகிக்க முடியாது என்பதால் விரைவில் 75 வயதை எட்டவிருக்கும் பிரதமர் மோடி அமித்ஷாவை பிரதமராக்க வாக்கு சேகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் மோடியே பிரதமராக தொடர்வார் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.